யோபு 42:2 தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பது அறிந்திருக்கிறேன். ஆம், பிரியமான அன்பு தேவச்சனமே, உங்க வாழ்க்கையில அநேக தடைகள், அநேக போராட்டங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கலாம். யோபுடைய வாழ்க்கையிலும் அநேக போராட்டங்கள், அநேக கவலைகள், அநேக வேதனைகள். ஆனாலும் தேவன் மேல விசுவாசத்தோடு கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசித்துக் கொண்டிருந்த வேளையில கர்த்தர் யாவையும் செய்து முடித்து ஆண்டவர் ஆசீர்வாதமாய் வழிநடத்தினார். இன்று எனக்கு பிரியமான அன்பு தெய்வச்சனமே, உங்க வாழ்க்கையில அநேக காரியங்கள் தடைப்பட்டு இருக்கிறதா? அநேக வேதனைகளா? அநேக சூழ்நிலைகள் மாறப்பட்டிருக்கிறதா? ஐயோ, இதுக்கு ஒரு வேலையே ஆகாதா? ஐயோ, இதை நான் நினைச்சு போயிட்டே இருக்கிறேனே, இன்னும் முடிவு வரலையே என்று கலங்கிட்டு இருக்கீங்களா? பிள்ளைகளை குறித்து, வேலைகளை குறித்து, உங்க குடும்பத்துல அநேக தேவைகள், ஐயோ இது நடக்கவில்லை என்று அநேகர் சொல்லிட்டாங்க என்று கவலையோடு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நான் தேவர், உனக்காக யாவையும் நான் செய்து முடிப்பேன் என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். நிச்சயமாகவே நீங்க எதுலெல்லாம் உங்களுக்கு தேவையா இருக்கிறதோ, எதெல்லாம் உங்களுக்கு வேண்டமா இருக்கிறதோ, எதெல்லாம் தடைப்பட்டு இருக்கிறதோ, ஏசப்பா நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து சகலத்தையும் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, யோபுக்கு இருந்த தேவன் நமக்கும் தேவனாயிருக்கிறார். நம்முடைய எல்லா தேவைகளையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்தி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நாம் செபிக்கலாம். பரலோக பிதாவே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவரப்பா. உம்முடைய பிள்ளைகள் எதெல்லாம் ஆண்டவரே குறைந்திருக்கிறார்களோ, ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு ஆகவில்லையே என்று கலங்கிட்டு இருக்கிறார்களோ, எல்லாவற்றையும் நீங்கள் ஏசப்பா சீக்கிரத்தில் ஆண்டவரே இந்த நிமிஷமே இப்பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதத்தின் நன்மையை நீர் செய்வீராக ராஜா. எல்லா தடைகளையும் நீக்கி சகல ஆசீர்வாதமும் நீர் நடத்தி உம்முடைய கிருபையினால் அருளச் செய்யுங்கப்பா. அப்படியா செய்திருக்கா நன்றி செலுத்துகிறோம். போக்குவரத்தை ஆசீர்வதிங்க, துணையாயிருங்க டேடி, பலப்படுத்துங்க. ஜெபத்தை கேட்டீங்க, பதில் தந்தீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கேட்ட பார்த்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.